உங்கள் ஆயுசோட வருஷத்தை அதிகமாக்குவேன் என்று இன்றைக்கு சொல்லுகிறார். அப்போது என்ன சொல்லணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது கேள் என்று சொல்லி வார்த்தைகளை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கான வாக்குதத்த வசனமாக நீதிமொழி 4வது அதிகாரம் 10வது வசனம் வருகின்றது. என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொள், அப்பொழுது உன் ஆயுசின் வருஷங்கள் அதிகமாகும். உங்கள் ஆயுசோட வருஷத்தை அதிகமாக்குவேன் என்று இன்றைக்கு சொல்லுகிறார். அப்போ என்ன சொல்லணும், என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்கும்போது கேள் என்று சொல்லி வார்த்தைகளை ஏற்றுக்கொள் என்று சொல்லுகிறார். இந்த வார்த்தைகள் என்று சொல்லும்பொழுது இயேசுவாக இருக்கின்றது என்று நாம் அறிந்திருக்கிறோம். வார்த்தை ஜீவ வார்த்தை இயேசுவாக இருக்கிறது. இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ஆயுசு காலங்கள் நீடித்திருக்குமாம். பிரியமானவர்களே, நம்ம சென்னை பீச்சில் பார்க்கும்போது ஒரு சாரார் நடந்து கொண்டே இருப்பாங்க, ஒரு கூட்டத்தார் ஓடிக்கொண்டு இருப்பாங்க, ஒரு கூட்டம் ஒரு கார்னரில் நின்று சிரிச்சிட்டே இருப்பாங்க. காரணமே இல்லாமல் சிரிக்கிறாங்களேன்னு பார்த்தா அவங்க ஸ்ட்ரெஸ்லேருந்து விடுவித்து கொள்வதற்காக, பயத்திலிருந்து விடுவித்து கொள்வதற்காக அவங்க சிரிச்சிட்டே இருப்பாங்க. இன்னொரு கூட்டத்தார் பார்க்கும்பொழுது அங்கே சைலண்ட்டாக இருந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, யோகான்னு சொல்லிட்டு. இதெல்லாம் செய்ய வேணாம் நான் சொல்லலை பிரியமானவர்களே. எக்ஸசைஸ் பண்ணுறது நல்லது தான், வாக்கிங் பண்ணுறது நல்லது தான். ஆனால் அதற்கு எல்லாவற்றையும் காட்டிலும் இங்கே கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு அழகான பாடம் என்னென்னா, ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பது மாத்திரமில்லை, அது திருப்தியாக இருக்க வேண்டும். சங்கீதம் 91 அழகாய் சொல்லுகிறார். நாம் இவரை இந்த வசனங்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது எப்படி இருக்கிறோம் என்று பார்க்கும் பொழுது 14வது வசனத்திலே அவன் என்னிடத்தில் வாஞ்சையாய் இருக்கிறபடியாலே அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன், அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன், ஆபத்தில் நானே அவனோடிருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன், நீடித்த நாட்களால் அவனை திருப்தியாக்கி என் ரட்சிப்பை அவனுக்கு காண்பிப்பேன். பாருங்க, நீடித்த நாட்கள் மாத்திரமில்லை, திருப்தியாக்குவார். எப்படி திருப்தியாக்குவார்? வார்த்தைகளை ஏற்றுக்கொள்ளுகிறபடினாலே வாஞ்சையாய் இருக்கிறோம். வாஞ்சையாய் இருக்கும்பொழுது விடுவிப்பார். நம்பர் 1. நம்பர் 2, என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். இதுதான் திருப்தியான வாழ்க்கையாக இருக்கிறது. விடுவிப்பேன், உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன், நான் அவனுக்கு மறு உத்தரவு சொல்லுவேன், ஆபத்திலே அவனோடு இருந்து அவனை தப்புவிப்பேன், அவனை கனப்படுத்துவேன். 5 விதமான ஆசீர்வாதங்களை கர்த்தர் இன்றைக்கு தருவேன் என்று சொல்லுகிறார். அது திருப்தியான ஒரு வாழ்க்கை, நீடித்த வாழ்க்கை. ஆண்டவர் சொல்லுகிறார், நீடித்த நாட்களால் அவனை நன்மையினாலும் கிருபையினாலும் முடிசூட்டி கர்த்தருடைய ஆலயத்திலே நாம் ஒரு சாட்சிகளாக வாழ, ஆண்டவருடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு வாழ இன்றைக்கு நம்மை அர்ப்பணிப்போம். தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, என் மகனே கேள், என் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு வாஞ்சியாய் இருக்கிறபடியினாலே ஆயுசு நாட்களை நீடித்து உன்னை திருப்தியாலே வாழ வைப்பேன் என்று சொன்னீரே. நாங்கள் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு திருப்தியோடு வாழ்ந்து இந்த 5 விதமான ஆசீர்வாதங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள கர்த்தரிடத்திலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.